தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் athigaram தொண்ணூற்றி ஒன்று, பெண்வழிச்சேரல், குறள் எண் தொள்ளாயிரத்தி இரண்டு. பேணாது பெண்விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத் தரும்.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்கய்யா?
இதுக்கான பொருள், கடமையை கருதாமல் மனைவியின் ஆசைக்குட்பட்டு நடப்பவனுடைய வாழ்க்கை வெட்கப்படத்தக்க மிகப்பெரிய வேதனையை தரும்.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், வாழ்க்கையில் தனக்கான கடமைகளை முதலில் செய்துவிட்டு பிறகு மனைவியின் ஆசைகளை நிறைவேற்றுபவர் வாழ்வில் ஏற்றத்தை நோக்கி செல்வர். நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.